அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். தன்னுள் பொங்கிய தன் அமுது உணவை என்னுள் பொங்கிய என் தனி அன்பே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். என்னுள்ளே பொங்கி எழுகின்ற குளுமை மிக்க அமுத நான் உண்ணும் பொருட்டு என்னுள்ளே பொங்கிய எனது ஒப்பற்ற அன்பே என்று இந்த அற்புதமான அகவல் வரிக்கு பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரி உரை விளக்கம். என் உள்ளே பொங்கிய தன் அமுது உணவை என்னுள்ளே பொங்கிய என் தனி அன்பே என்ற அகவல் வரி ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணு, ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். அந்த மெய்ஞான விளக்கத்தில் அவர் சொல்லக்கூடிய அற்புதமான கருத்து, கடவுள் அணுதான் மனிதனின் ஆன்மா, அதற்குள்ளே இருக்கும் அருட்பெரும் ஜோதியே குளிர்ச்சி பொருந்திய அருள் அமுதமாக இருப்பது. அந்த அமுதம் அருளால் அநேக முருவதை பொங்கி வழிவதாகும். அப்படி அகமிருந்து வெளிப்படாமல் அநேகமாய் எங்கும் நிரம்பி இருப்பது காரணமாக புறத்தே எங்கும் எக்காலத்தும் யாராலும் அனுபவத்தால் கொல்லப்படாததாய் இருந்தது. இப்போது ஆன்ம இயற்கையாகிய அன்பு நிரம்பி தனி அன்பாகி அனுபவப்பட தொடங்கிய போது அதுவே கடவுளினுடைய அருளமுதமாக அனுபவமாகின்றதாம். அருட்பெரும் ஜோதி அமுத பதி எங்கும் பூரணமாக இருக்கின்ற உண்மை.
அதாவது ஒவ்வொரு ஆன்மா சிற்றணுவிலும் கூட நம் பதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங் கருணை மயமாய் பூரண நிறைவோடு இருந்து கொண்டுள்ளார் என்பதையும், அப்படி இருந்தும் ஆன்மாவுக்கு அனுபவமாகாமல் தான் யுகமக யுகமா இருந்து அந்த ஆன்மாவுக்கு உருவும் உயிர் உணர்வும் செயல்திறனும் அறிவு விளக்கமும் ஆன்ம உண்மையும் வெளிப்பட வேண்டிய பலவாகிய சூழ்நிலை ஆக்கி கொள்ளவோ அவ்வகை பெரும் சக்தியை பொங்கிட செய்து செயல்படுத்தி வந்துள்ளதாம். அந்த கடவுள் ஆன்மாவுக்கு தன்னையே அறியும் தனி நாணம் ஏற்பட்டுள்ளது. இம்மனித வடிவின் சூழல்தான் இந்த மனிதனாகிய ஆன்மாவிலிருந்து பொங்குகின்ற அநேக சக்தியை இதுகாரும் அறியாதிருந்த மனிதன் இப்போது அறிந்து உள்ளதோடு அந்த இறை சக்தி சுத்த அருட்பெரும் ஜோதி சக்தி என்றும் அதனை அறிவால் ஏகதேசம் அறிந்தால் மட்டுமே அனுபவப்பட வேண்டும் என்றும் சுத்த அன்பில்தான் பெற முடியும் என்றும் திருவருளால் உணர்த்த பெற்றுள்ளேன். ஆகவே நம் அடிகளின் உள்ளத்திலிருந்து புறப்பட்ட தனி அன்புதான் அருட்பேர் அனுபவத்தை இவர்களுக்கு வழங்கி விட்டுள்ளதாம். ஆதலின் அந்த அருட்பெருஞ்சோதி அனுபவத்தை தன் உள்ளத்திலிருந்து பொங்கி எழுந்து பரவும் தனி அன்பாக கொண்டு கண்டு போற்றுகின்றனர். இதே போல ஒவ்வொரு ஆன்மாவிலும் அன்பு பொங்கினால் அருள் ஒளி நிரம்பி வழியும், இன்ப வாழ்வு நிலைத்து விளங்கும். இதுதான் தனி அன்பின் பெரும் சிறப்பாகும். அன்பின் அனுபவ பொருள் முத்தேக சித்தி நிலையாம். இந்த அனுபவம் முன்பு எக்காலத்திலும் உண்டானது இல்லை. திருவருளால் இப்போதே வெளியாக்கப்பட்டுள்ளதாம். அன்பு திரு தேக சித்தி அனுபவமே மனிதனுடைய நிறை உண்மை. இந்த அன்பு என்ற சொல்லில் அனுபவப்பட்டு உள்ளதை என்று சுத்த சன்மார்க்கத்தால் அறிந்து கொள்ளப்படுகிறது.
தேகமாகிய காயம் ஆகாயம் நிரம்பியுள்ளது. அக்காயம் அல்லது ஆகாசம் அகரமாக உள்ளது. இத்தேகத்துக்குள்ளீடாய் இதற்கு அடிநிலை ஆதார பொருளாய் விளங்குவது ஆன்ம அணுவாகும். இந்த ஆன்ம அணுவில்தான் கடவுளினுடைய சச்சிதானந்த ஆற்றல் முழுவதும் அடங்கி நின்று வெளியா ஆவதாம். இதுவே நம் தமிழின் முடிந்த எழுத்தாம் நகர மெய்யாய் கொல்லப்படுவது. எனவே இன் என்பது கடவுள் ஆன்மாவாகும். இக்கடவுள் ஆன்மாவை இம்மனிதனின் தலை நடுவுள்ள பகர வடிவ பீடத்தில் உகர உயிர் ஆகிய ஐமை இயல்போடு செயல்படுகிறதா. ஆகவே அன்புதான் உடல், உயிர் அல்லது ஆன்மா அனுபவ நிலையாம். இந்த மூன்றிலே அன்பு முழுமையாக செயல்படும் போது உடல் சுத்த தேகமாகவும் உயிர் ஆன்ம நே ஞான தேகமாகவும் அனுபவ நிலை பிரணவ தேகமாகவும் அனுபவமாகும். இதற்கு சத் விசாரம் செய்து கடவுள் ஆன்மா நிலையை அடைந்து அங்கிருந்து அன்பு உண்மை விளங்க தயவு செயல் புரிவதுதான் முறையாகும். நம் வள்ளலார் இப்படி சிற்சபை உற்று அகத்தே அருள் ஒளி மயமாய் நின்று தனி அன்பு வண்ணமாய் உலகில் வாழும் நிலையை பெற்று கொண்டு உள்ளார். அருள் ஒளி அனுபவத்தில் இவருக்கு இருக்கும் இவருக்கு உடல் சுத்த அன்பு தேகமாகவும் ஆன்மா ஞான தேகமாகவும் உயிரிடத்திலே உண்டாம் அருள் இன்பம் இன்ப அனுபவமாம் ஆனந்த வடிவம் அல்லது இன்புறும் என்று கொல்லப்படுகின்றது. இப்படி தனி அன்பின் சித்தியை வள்ளல் மூலம் காண்கிறோம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். இந்த பாடல் வந்து நம்ம சொல்லுகிற போதே ஒரு ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரியா உள்ளது. தன்னுள்ளே பொங்கி தன் அமுது உணவை என்னுள்ளே பொங்கிய என் தனி அன்பே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த அற்புதமான பாடல் நமக்கு ஒரு செய்தியை சொல்லுது.
மூச்சை கவனி, பேச்சை குறை. அப்போ அந்த மூச்சை கவனிக்க கவனிக்க ஜீவனாக இருக்கக்கூடிய நம்மளுடைய உயிராற்றலை, உயிரை, உடலை, அனுபவ நிலையை, இந்த முன்னொன்று நிலை என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்றார். அப்போ அந்த முத்தேக நிலையிலே உணர்ந்து நமக்குள்ளாகவே கதாகதம் செய்து நம்மளே நமக்குள்ளாக அந்த தவத்தை கூட்டி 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 உண்மையான அந்த அமுதத்தை அருந்தக்கூடிய, நாம் சாப்பிட்ற உணவே நமக்கு அமுதமயமாக மாறுகிற நிலையை இறைவன் ஏற்படுத்தியிருக்கிறான். அது சத் விசாரத்தின் மூலமாக நமக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த ஜீவனை கவனித்து அந்த தவ நிலையிலே யோக நிலையிலே நாம் இருக்கும்போது அருட்பெரும் ஜோதியான ஆண்டவரை கண்டு மரணமில்லா பெருவாழ்வை வாழக்கூடிய நிலை ஏற்படும் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புத செய்தியை இந்த அகவலுரையோடு நம்ம உற்று பார்க்க வேண்டும். உண்மையிலே ஏக இறைவனாக இருக்கக்கூடிய இறைவன் நம்மளுடைய நம்மளுடைய மனதிலே, நம்மளுடைய உடலிலே, உயிரிலே கலந்து உயிர்கலப்பு பெற்றிருக்கிறார். நாம் புற இன்ப வாழ்க்கையிலே வாழ்ந்து நசிந்து போய் புகழ், செல்வாக்கு, புலன் இன்பம் இதன் மூலமாக காட்சிப்படுத்தி கொண்டு நம்மை நாமே நசுக்கி கொண்டு சிதைந்து கொண்டு மரணத்தை எட்டுகிறோம். அப்படி இல்லாமல் அக உணர்வோடு அகநிலையோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெறுகிற போது உண்மையான அந்த நாணம் நமக்கு கிட்டும். அதை தான் தன்னுள்ளே பொங்கி தன் அமுத உணவை என்னுள்ளே பொங்கிய என் தனி அன்பே என்று வள்ளல் பெருமான் பாடுறார். அப்போ நமக்குள்ளாகவே பொங்கி எழுகின்ற குளுமை மிக்க அமுத அமுதத்தை நான் உண்ணும் பொருட்டு என்னுள் பொங்கிய எனது ஒப்பற்ற அன்பேன்றார். அப்போ அந்த தவம் பீரிட்டு மேலே எழுகிற போது அந்த அமுதத்தை நாம், நமக்குள்ளாக இருக்கக்கூடிய அமுதத்தை நாமே அதை உணவாக அமுதமாக உண்ணுகிற அந்த பாக்கியம் நமக்கு ஒவ்வொருத்தரும் கிடைக்கணும். அதுக்குத்தான் நம்ம பயிற்சியை தொடர்ச்சியாக முயற்சியாக செய்யணும். அப்போ அந்த தவத்தை நாம் செய்கிற போது அந்த உயர்ந்த நிலையை, உச்ச நிலையை நாம் அடைய முடியும். நமக்கான ஒரு அற்புதமான நிலை நமக்குள்ளேயே இருக்கு, அறிவாக இருக்கு. அந்த அறிவை உணர்ந்து கொண்டால் அறிவுதான் தெய்வமாக இருக்கும் என்று தாயுமானவர் சாமிகள் சொல்லுவது போல அங்குங்கனாதபடி எங்கும் பிரகாசமாக இருக்கக்கூடிய அந்த ஏக இறைவனை நாம் அடை அடைந்து நினைந்து அஞ்சலி செய்து அதனோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெறுகிற பேருதான் உண்மையான பேரு என்று சொல்லி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.